வாடகைதாரர்கள் சொத்து கேட்டு வழக்கு போட முடியுமா? உச்சநீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பு. டெல்லியை சேர்ந்த ஜோதி சர்மா என்பவரின் மாமனார் ராம்ஜி தாஸ் தனக்கு சொந்தமான கடையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வாடகைக்கு விட்டார். அவர் மறைந்த பின் அந்த சொத்து மருமகள் ஜோதி சர்மா பெயருக்கு மாறியது. இதையடுத்து இனிப்பு மற்றும் பலகாரங்கள் விற்கும் தொழிலை விரிவுபடுத்த கடையை காலி செய்யும்படி வாடகைதாரரை ஜோதி கேட்டுள்ளார். இதற்கு வாடகைதாரர் விஷ்ணு கோயல் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் ராம்ஜி தாஸ் மருமகள் பெயரில் எழுதிய உயில் போலியானது எனவும் முப்பது ஆண்டுகளாக அந்த கடையை தான் நடத்தி வருவதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வாடகை தருவதை நிறுத்திய பிறகும் நில உரிமையாளர் எனக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் அனுபவத்தில் அந்த சொத்து உரிமை தனக்கே சேரும் எனவும் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வகுக்கப்பட்ட வரைமுறை சட்டத்தின் அடிப்படையில் பன்னெண்டு ஆண்டுகள் வரை ஒரு சொத்தை வெளிப்படையாக ஒருவர் ஆக்கிரமித்து வைத்திருந்தால் அது ஆக்கிரமித்தவருக்கே சொந்தம். அது சட்டத்தின் அடிப்படையில் டெல்லி உயர்நீதிமன்றம் விஷ்ணு கோயலுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கியது. இதனால் மனமுடைந்த ஜோதி சர்மா உச்சநீதிமன்றத்தை நாடினார். இருதரப்பு வாதங்கள், சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள், முந்தைய தீர்ப்புகள் அனைத்தையும் விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அளித்த தீர்ப்பின் விவரத்தில் வாடகை என்பது நில உரிமையாளரின் அனுமதியின் பேரில் விடப்படுவது. நில உரிமையாளரின் ஒப்புதலுடன் தான் வாடகைதாரர் அந்த இடத்தை பயன்படுத்துகிறார். அதனால் அதை ஆக்கிரமிப்பு என வகைப்படுத்த முடியாது. மேலும் ஆண்டு கணக்கில் வாடகை இடத்தில் வசிப்பதால் மட்டும் வாடகைதாரர் அந்த சொத்தின் உரிமையாளராக மாறிவிட முடியாது என தீர்ப்பளித்துள்ளனர். இவ்வழக்கில் விசாரணை நீதிமன்றங்கள் எடுத்த முடிவுகள் தவறானவை, ஆதாரங்களுடன் ஒத்துப்போகவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ராம்ஜி தாசுடன் மேற்கொள்ளப்பட்ட குத்தகை ஒப்பந்தத்தின்படி வாடகைதாரர்கள் தொடர்ந்து அவருக்கும் அவரது வாரிசுகளுக்கும் வாடகை செலுத்தி வந்துள்ளனர். இதன் மூலம் உரிமையாளர் வாடகைதாரர் என்ற உறவு இருந்தது உறுதியாகியுள்ளது. வாடகை அல்லது குத்தகை ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு விட்டாலே சம்பந்தப்பட்ட நில உரிமையாளரின் உரிமைகளுக்கு எதிராக ஆட்சேபனை தெரிவிக்கவோ எதிர்க்கவோ முடியாது. அந்த வகையில் சம்பந்தப்பட்ட உயில் உண்மையானதுதானா என சந்தேகம் எழுவதற்கான முகாந்திரம் வாடகைதாரருக்கு கிடையாது. நீண்ட காலமாக வாடகை செலுத்தி வந்ததை கருத்தில் கொண்டு வாடகைதாரர் கடையை காலி செய்ய ஆறு மாதங்கள் அவகாசம் தரப்படுகிறது. அதற்குள் நிலுவையில் உள்ள வாடகை பணத்தையும் செலுத்த வேண்டும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது.